வணக்கம், welcome to my YouTube channel JAGRUTHI. நான் உங்கள் அபிமான சத்யா பேசுகிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னபட்சியும் ஆனந்த வாழ்வும். என்னடா திடீர்னு அன்னபட்சின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா அன்னபட்சியோட குணம் என்ன அப்படின்னு சொன்னால், பாலையும் தண்ணியும் கலந்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வெறும் பாலை மட்டும் குடிச்சிட்டு அந்த தண்ணியை அப்படியே விட்டுட்டு போயிடும். ஸோ இது எதுக்காக இந்த பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டெக்னாலஜி வந்து அதிகப்படியாக வளர்ந்துருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொருத்தருமே டெக்னாலஜி நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதனால் நமக்கு நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்னபட்சி மாதிரி நம்ம அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் கிரகிச்சிக்கிட்டு அதனால் நமக்கு ஏற்படுற தீய பாதிப்புகளை நம்ம விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ அப்போ டெக்னாலஜி ஆபத்து அப்படின்னா அப்படின்னு கிடையாது. அதனால் நமக்கு நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. முதல்ல நன்மைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதனால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம எப்படி இருக்குதுன்னா அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல நம்ம பார்க்குறது அதனால் ஏற்படுற நன்மைகள் என்ன. நம்ம ஆன்லைன் நமக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுனால நம்ம ரொம்ப வந்து சௌக்கியமாக தான் இருக்கிறோம். நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோம், ஒரு ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னா மணிக்கணக்காக போய் பல 3 மணி நேரம் 4 மணி நேரமாக போய் ஒரு மாலை கூட்டத்தில் நெரிசல் அடிபட்டு அந்த கஸ்டமருக்கான அந்த இதெல்லாம் தேடி பிடிச்சி வாங்குறதுக்கான அந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே நம்ம ஃபோன்லேயே உலகத்தையே நம்ம பார்க்க கைக்குள்ளேயே பார்க்குற ஒரு சந்தோஷம், அது ஒரு அழகான சந்தோஷம்தான். பெட்ரோல் டீசல் செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் பண்ணிக்கலாம். பேங்க்கில் போய் மணிக்கணக்காக நிற்காமல் நம்ம வந்து மணி டிரான்சாக்ஷன்ஸ் யாருக்கு வேணாலும் நம்ம ஈஸியாக அனுப்பலாம். ஒரு காலகட்டத்திலலாம் ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி பேங்க் லீவு அப்படின்னா அன்றைக்கி நம்ம வந்து யார்கிட்ட பணம் கொடுக்க முடியாது, பணம் முடியாது அப்படிங்கிற ஒரு சிக்கலாக இருந்தது. இப்போல்லாம் வந்து நம்ம ஒரு நிமிஷத்தில் யாருக்கு உதவி பண்ணாலும் ஒரு நிமிஷத்துல கூட அது எந்த நேரமாக இருந்தாலும் நம்ம ஒரு யூபிஐ மூலமாக ஜிபே மூலமாக பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு டெக்னாலஜி நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு நல்ல வசதி தான். அதே மாதிரி வயதானவர்கள் இருக்கிறாங்க, இல்லை தனியாக ஒருத்தர் சில வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா இந்த டொமேட்டோ, ஸ்விக்கி, டிமாண்ட் நிறைய மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கான தேவையை வீட்டிலே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால் வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஈஸியாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கிடச்சிட்டு இருக்க நன்மைகள். இது மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக மற்றும் நிறைய ஒரு பிளாட்ஃபார்ம் மூலமாக நிறைய நண்பர்களை நம்ம சம்பாதிக்கிறோம். அவர்களுக்கான ஒரு தொடர்பு ஏற்படுது, நம்மளை ஒரு என்கேஜாக வச்சுக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இதனால் நமக்கு பக்க விளைவுகளும் இல்லை அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. சரி, அப்படி நமக்கு என்ன தான் பக்க விளைவுகள் அதனால் ஏற்படுது அப்படிங்கிறத இப்போ நான் அடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதனால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு தடவை அப்படி இது மாதிரி விஷயங்களுக்கு பழக்கப்பட்டோம் அப்படின்னா அது அதன் மேலேயே டிபெண்டாக இருக்கிற அந்த டிபெண்டன்சி மென்டாலிட்டி வந்துடும். நம்ம வந்து ஒரு சுறுசுறுப்பாக போய் இறங்கி ஒரு வேலையை செய்யாமல் ஒன்றுக்கும் அந்த ஆன்லைனே அந்த டெக்னாலஜி எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம ஆளாகிடுவோம். இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் மூலமாக அதிகமான பணம் காசுகள் வந்து இழக்கிறதுக்கான ஒரு அபாயம் கூட அதில் இருந்திருக்கு. அந்த லேசினஸ் வந்துடுது.
ஒரு மாதிரி நம்ம வீட்டில் இருந்தபடியே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு விதமான சோம்பேறித்தனம் கூட நமக்கு வந்துடுது. அதுக்கே அதிகப்படியாக அடிக்ட் ஆகிறது. ரெண்டாவது, வாட்ச் அவர் அதிகமாக இருக்கும்போது கூட அது வந்து நிறைய இன்றைக்கி விஞ்ஞானிகள் வந்து நம்மளுடைய மூளையையும் காது செவித்திறனையும் நம்முடைய அந்த கண் பார்வை திறனையும் அது பாதிக்கிறதா இன்றைக்கி விஞ்ஞானிகள் குறிப்பிட்டு வராங்க. ஸோ இதனால் எப்படி நமக்கு பக்க விளைவுகளும் நமக்கு அந்த அட்டென்ஷன் கேதரிங் அப்படிங்கிறது குறையிறது. ஸோ இந்த மாதிரி பக்க விளைவுகள் அது கூடவே இருக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஆன்லைனில் நம்ம எவ்வளோக்களவு நம்ம இது பத்திரமா எதுக்கு உபயோகிக்கிறோமோ அதே மாதிரி அதை சேஃபாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நம்ம கையாண்டுக்கணும். அப்போ என்னென்னலாம் நம்ம பண்ணலாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், புதுசாக சொல்கிறேன், இருந்தாலும் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக இந்த பதிவு. மோஸ்ட்லி நம்ம வந்து ஸ்க்ரீன்லலாம் பார்க்குவோம், அது லேப்டாப்பாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு கிளாஸஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரியான கிளாஸை போட்டுட்டு நம்ம பண்ணும்போது அது கண்ணுக்கு நமக்கு அதிகப்படியான ஒரு பாதிப்பை நமக்கு அது ஏற்படுத்தாது. இந்த விஷயத்தை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஃபிங்கருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிங்கர் மாதிரி ஒரு ஸ்கின் மாதிரி ஒரு ஃபிங்கர்ஸ் எல்லாம் இப்போ கிடைக்கிது ஆன்லைனில். நம்ம வந்து விரல் தேய்ச்சி போகாமல் இருக்கிறதுக்கு, ஸ்கின் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஃபிங்கர்ஸ்குள்ளே இது விட்டுட்டு நம்ம வந்து ஸ்வைப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப்டி மெஷர்ஸாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த மாதிரி நம்ம ஒரு நிறைய காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபோன்கள் பயன்படுத்தும் போது காற்றோட்டம் அதிகமாக இருக்கிற இடம் இல்லை பக்கத்தில் ஏதாவது துளசி இந்த மாதிரியான செடி கிடிகளெல்லாம் ஏதாவது பக்கத்தில் வச்சுட்டு போடும்போது அது அதிகப்படியான ஆக்சிஜனை கொடுக்கும். இதனால் வந்து நம்ம இந்த லேப்டாப்பு அப்புறம் இந்த ஃபோன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால ஏற்படுகிற அந்த மன அழுத்தம் வந்து குறையும். ஸோ காற்றோட்டமான இடத்துல உட்காந்து நம்ம இந்த மாதிரியான இந்த இது எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு முயற்சிகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டுமே நமக்கு பத்தாது, இதோடு சேர்ந்து நம்ம வேறு என்னும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வந்து ஃபுல்லாக டெக்னாலஜி சார்ந்தாக இருக்கக்கூடாது, முற்றிலும் பழமையை சார்ந்தது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுற விதமாக பழமையும் புதுமையும் கலந்த ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சமூகத்துக்கும் நம்முடைய தனி மனித நலத்துக்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். அப்படி என்னென்ன நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் வந்து குறிப்பிட விரும்புகிறேன். நான் இப்போ பழமையும் புதுமையும் கலந்த ஒரு வாழ்க்கையை நம்ம எப்படி வாழலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறது அதோடு கூடவே ஆன்லைனில் வந்து பண பரிமாற்றம் செய்கிறதுக்கு செஞ்சிட்ருக்கோம். அது கூடவே நம்ம மாதத்துக்கு ஒரு முறை வங்கிக்கு போய் நம்முடைய கணக்கு வழக்கில் சரி பார்க்குறது, அங்கே இருக்கிற அந்த ஊழியர்களோட தொடர்பு வச்சுருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பாக வந்து பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூரில் கிடைக்கிற அந்த ஏதாவது ஒரு பஜார் இருக்குது, மால் இருக்குது அப்படின்னா போய் அங்கேயும் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது, சந்தையில் போய் காய்கறிகள் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயத்தையும் நம்ம கடைப்பிடிக்கணும். ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி எல்லாருக்கும் இப்போ டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்லேயே நம்ம எதுவாக இருந்தாலும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுன்னா வேலையை முடிச்சிடும். அதில் உணர்வுபூர்வமான ஒரு பரிமாற்றம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது 100% இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஸோ கடிதம் எழுதுறது அப்படிங்கிற விஷயங்கள், தோட்டம் அமைக்கிறது, அப்புறம் வந்து பசுமையை பாதுகாத்தல், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம வச்சு செஞ்சிட்ருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை வந்து குதூகலமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நன்றி.